Hello friends, welcome back to R P J P vlogs. இன்றைக்கான வீடியோவில் முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். குக்கரில் செய்கிறனால சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சி வந்ததும் ஹோல் ஸ்பைசஸ் மசாலா எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, கல்பாசி எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை பொடி பொடியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொன்னிறம் ஆக வரைக்கும் கலந்து கொடுக்கணும். கோல்டன் கலரில் மாறினதும் இஞ்சி பூண்டு ரெண்டையும் தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் பேஸ்ட் இருந்தால் கூட அதை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். இது பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். கிரேவிக்கு பச்சை மிளகாய் சேர்த்தா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ரெண்டு தக்காளியை இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். வெந்து வர்றதுக்காக ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமாக வெந்து வரும் உப்பு சேர்க்குறனால. கலந்து கொடுத்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மூணுமே வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து ஒன்று சேர கலந்து மசிய வெந்து வரணும். மசிய வெந்து வர்ற இந்த நேரத்துக்குள்ளே ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் சில்லாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து கசகசா சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கும் போதே சோம்பு சேர்த்துட்டேன். நீங்கள் வேணும்னா இந்த ஸ்டேஜில் கூட சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்று சேர கலந்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையான அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரில் விசில் விடுறதுனால தண்ணி வந்து சுண்டாது. அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. மூணு முட்டையை எடுத்து உடச்சி தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கிறேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து சேர்த்துக்கலாம். முட்டை நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதுவே வந்து கரெக்டாக தான் இருக்கும். மூணு முட்டையும் உள்ளே சேர்த்துட்டு இதுக்கப்புறமா கலந்து விட தேவையில்லை, அங்கங்கே உடஞ்சி போயிடும். இது கூடவே மல்லி இலையும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். புதுசாக சமைக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி நாலு விசில் விட்டு இறக்குனா அவ்வளோதான், தயாராகிடுச்சு முட்டை கிரேவி.
விசில் நேச்சுரலாக கூலானதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு டக்குன்னு செய்கிற முட்டை கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகும். முட்டையை உடச்சி சேர்க்கறனால அதோடய ஃப்ளேவர் கிரேவியில் இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ஃபேஸ்.
ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம சேனல் RPJP vlog-ஐ ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங் this video.